போன வீடியோவில் அதில் வந்து பல பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில் சார் வந்து ஃபார்முலாஸ்லாம் என்ன சார் ஆச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அதில் நான் சொல்லியிருந்தேன், இல்லைங்க ஃபார்முலாஸ்லாம் ஒன்றும் கைவிடப்படலை, அது பேக்டோர் வழியாக எல்லா ஸ்டேட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து கர்நாடகாவில் பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போதே அது பின்னாடி வழியாக வந்துருச்சு அந்த ஃபார்முலாஸ். அதே மாதிரி குஜராத், மத்திய பிரதேஷ் இங்கே எல்லாமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம திருப்பியும் வந்து இந்த ஃபார்மர் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. அது எங்கன்னாக்கா ஹரியானா அண்ட் பஞ்சாப் பார்டரில் வந்து நடந்திருக்கு. டெல்லியை நோக்கி போயிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு நடுவில் வந்து பல நடவடிக்கைகள், ரொம்ப தீவிரமான கடுமையான நடவடிக்கைகள் எடுத்துட்டாங்க. இந்த முன்ன மாதிரிலாம் இல்லை, முன்ன ரெண்டு ஃபார்மர் ஸ்ட்ரைக்லையுமே அப்படியே விட்டுட்டாங்க. என்ன வேணா பண்ணுங்க, மக்களாக பார்த்து உங்களுக்கு சரியான தண்டனை கொடுப்பாங்கங்கிற மாதிரி சொல்லி அதை முடிச்சுட்டாங்க. இப்போ அப்படி கிடையாது. எல்லாமே வந்து அரசே, அது பஞ்சாப் கவர்மெண்ட்டும் சரி ஹரியானா கவர்மெண்ட்டும் சரி, ஃபுல் ஃபிளட்ஜடாக அடிச்சு நொறுக்கி ஒரு மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டாங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து இந்த டிராக்டர் அது இதெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க, டென்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த ஃபார்ம், அதாவது விவசாயிகள் வந்து பஞ்சாப்ல இருக்கிற விவசாயிகள் தான் மெயின். என்ன ஆக்சுவலாக ஹரியானா மற்ற யூபிலலாம் முன்னாடி இந்த ஜாட் இனத்தை சேர்ந்தவங்க கூட அந்த விவசாய போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் யாருமே வர்றது கிடையாது. வெறும் பஞ்சாப்லேருந்து இருக்கிறவங்க விவசாயிகள் மட்டும்தான் வந்துட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும்தான் இருக்காங்க அதில். அவங்க வந்து வழக்கம் போல் என்ன பண்ணாங்க, அங்கே டென்ட் போடுறது, அந்த டிராக்டரில் வந்து சாப்பாடு இதெல்லாம் ஆட்டம் பாட்டம் கூத்து எல்லாம் நடங்கள்லாம் அந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தரம் என்ன பண்ணிட்டாங்க, கடுமையாக இந்த விவசாயிகள் வந்து போராட்டத்துக்கு அதாவது வந்து பேரிகேடு போட்டுட்டாங்க. அதாவது காங்கிரீட்ல பேரிகேட் போட்டுட்டாங்க. அது அது ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்று வந்து கனோரி அப்படிங்கிற இடத்துல ஒரு பார்டர், அது ஹரியானா பஞ்சாப் பார்டர். அடுத்தது பார்டர் வந்து ஷம்பு அப்படிங்கிற பார்டர். இந்த ரெண்டு இடத்துலையுமே காங்கிரீட்டால அவங்க பேரிகேட் மாதிரி போட்டுட்டாங்க, போக்குவரத்தெல்லாம் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, முதல்ல வந்து பஞ்சாப் போலீஸ் தன்னுடைய பார்டர் பக்கத்துல ஏரியால அந்த எண்டில் இருக்கிறது, பஞ்சாப் எண்டில் இருக்கிற காங்கிரீட் பேரிகேட் எல்லாம் புல்டோசர் வச்சு அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் உடச்சி தூக்கி எரிஞ்சிட்டாங்க. அது முடிஞ்ச உடனே அதே மாதிரி ஹரியானா பார்டர்ல அவங்க சைட்ல இருக்கிற இந்த கான்கிரீட் பேரிகேடு எல்லாத்தையுமே அடிச்சு புல்டோசர் வச்சு தொடச்சி எடுத்துட்டாங்க. இது எல்லாமே முன்னா நின்று நடத்தியது வந்து யார் அப்படின்னாக்கா senior police officer Nanak Singh அப்படின்னு ஒரு பஞ்சாப் போலீஸ் சேர்ந்தவர். அவர் வந்து பல ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. டிராஃபிக் வந்து இப்போ கிளியர் ஆயிடுச்சு, இந்த அதாவது போக்குவரத்து தடைகள் எதுவுமே கிடையாது, எல்லாமே கம்ப்ளீட்டா எடுத்தாச்சு, எல்லாம் ஃப்ரீயா இப்போ வெஹிக்கிள்லாம் மூவ்மெண்ட் இருக்கு, டிராஃபிக் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த நானக் சிங் தலைமையில ஒரு பெரிய போலீஸ் படை வந்திருக்கு. அவங்க வந்து இவங்க எல்லாரையுமே இந்த அதாவது இந்த பஞ்சாப்ல இருந்து இருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டம் நடத்துறாங்க இல்லையா, அவங்கள வந்து லத்தி சார்ஜ் செஞ்சு, லத்தி சார்ஜ்னா நீங்க அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அடி நொறுக்கிட்டாங்க. அப்படியே டிராக்டர் எடுத்துட்டு ஓடுறாங்க, அந்த டிராக்டர்ல தொங்கிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போட்டு அடிக்கிறாங்க, அப்படியே கீழே விழுறாங்க. இந்த மாதிரி பல காட்சிகளை நான் பார்த்தேன். போட்டோஸ் எல்லாமே வந்திருக்கு, நிறைய இமேஜஸ் எல்லாம் வந்திருக்கு. ஆனா இந்த பக்கம் வழக்கம் போல இங்க எதுவுமே அந்த செய்தி எதுவுமே வரவே இல்லை. இந்த தமிழ்நாடு ஊடகங்கள்லயோ எதுலயோ எல்லாமே நார்த் இந்தியன் ஊடகத்துல தான் வந்திருக்கு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயும் வந்திருக்கு, இதுலயும் பார்த்தேன். ஸோ இது வந்து அவங்கள அடிச்சு உதச்சு விரட்டி அடிக்கிறாங்க. அந்த மாதிரி இனிமே உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை எல்லாம் ஒன்றும் கிடையாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. அப்படியே துண்டா காணும் துணியா காணும்னு ஓடுறாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, அடிச்சு விரட்டினது வந்து பஞ்சாப் போலீஸ். ஆனா இதுல வேடிக்கை பாருங்க, அவங்க எல்லாரும் வந்து ஹரியானா சீஃப் மினிஸ்டர் நயீப் சைனி அவர் வீட்டுல வா வாசல்ல உட்காந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க திருப்பியும். இது இவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா, இவங்களை என்ன பண்றதுன்னா அப்புறம் ஹரியானா போலீஸும் கொஞ்சம் கடுமையான நடவடிக்கைலாம் எடுத்து அவங்கள விரட்ட. ஏன்னா இதுல என்ன பண்றதுன்னா, பஞ்சாப்ல இருக்கிற மக்களை வந்து ஹரியானா மக்கள் தாக்கிட்டாங்கன்னு அப்படியே திசை திருப்பிடுவாங்க. ஒரு மாதிரி கம்யூனல் இதை வச்சு ஸ்டேட் வைஸ் இது பாலிடிக்ஸை உண்டு பண்ணி அதுல குளிர்காய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணி எப்பா எல்லாரையும் கொண்டு போய் பஞ்சாப் பார்டர்ல விட்டு அவங்க அங்கேருந்து வந்து நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுல குறிப்பா யார் யாரை முக்கியமா அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா பந்தார் அப்படின்னு, அதாவது ஸ்ரவன் சிங் பந்தார் அப்படின்னு ஒருத்தர், அவர் மிகப்பெரிய தலை விவசாயிகள் போராட்ட தலைவர் அவர், அவர் ஒண்ணு. இன்னொருத்தர் வந்து ஜக்ஜித் தலேவால் அப்படின்னு. இந்த ஜக்ஜித் தலேவாலை பத்தி குறிப்பா சொல்லி ஆகணும். என்னன்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மாசம் அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்தாரு. அவர் உடம்பு கெட்டு ரொம்ப குட்டிச்சாரான நிலைமைக்கு, ரொம்ப சீரியஸ் நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஆர்டர் போட்டு அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேருன்னா அதுல வந்து என்ன பாருங்க, சுப்ரீம் கோர்ட் வந்து ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு ஒண்ணுமே செய்ய முடியாம பண்ணிட்டாங்க. வழக்கம் போல செய்யறதா அவங்க செய்ய என்ன செய்ய முடியும் அவங்கள வந்து பாருங்களேன், ஒரு ஜட்ஜு வீட்டுல போட்டோ போட்டு கட்டுக்கட்டா பணம் எடுத்திருக்காங்க, இல்லைங்கிறாங்க. அவருக்கு டிரான்ஸ்ஃபர் தான் அவருக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னா என்னத்தை சொல்ல முடியும்? நம்மளுடைய நீதிமன்றங்களையும் நீதி பரிபாலனத்தை பத்தி என்னத்தை சொல்றது? நான் தலையில நம்ம தலையெழுத்து இல்லாம இப்ப புரியுது. இப்பதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, எதிர்கட்சிகள்லாம் பாஜக ஏன் நடவடிக்கை எடுக்கல நடவடிக்கை பாருங்க, ஒரு நீதிபதி வீட்டுல கட்டுக்கட்டா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பணக்கட்டுகள். அதை எடுத்து இது பண்ணி வீடியோல அப்படியே வெளிச்சமா வந்திருக்கு. அவர் சொல்றாரு அதெல்லாம் ஒண்ணுமே என்னோட எதுவுமே கிடையாது, அவருடைய குடவுன்ல இருந்ததுதான், அவர் வீட்டுல பணமே கிடையாது அப்படிங்கிறாங்க. நூத்துக்கணக்கான கோடியில இப்ப மூடி மறைக்க பாக்குறாங்க. இப்ப ஏதோ இதெல்லாமே அந்த ஜட்ஜே அவங்களுக்கு அவங்களே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கிறாங்க. என்னத்த சொல்ல முடியும் நம்ம? நான் கேள்விப்பட்டேன், தமிழ்நாட்டுல ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு ஜட்ஜுக்கு நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காராம் தன்னை வந்து கேஸ்ல இருந்து விடுவிக்கிறதுக்கு. அதுல மிகப்பெரிய ஊழல சிக்கியிருக்காரு அவரு. அவரால் வந்து பல பேர் முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே மாட்டிக்க போறாங்கன்ற மாதிரி நியூஸ்லாம் வந்திருக்கு. அவர் போய் இங்க இருந்து டெல்லி போயிருக்காங்க. அவர் டெல்லியில போய் பார்த்து பேசி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வக்கீல் மூலமா இது செயல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நூறு கோடி கொடுக்குற அளவுக்கு காசு இருக்குன்னா நீங்க பாத்துக்கோங்க, பைசா இருக்குன்னா பாத்துக்கோங்க. சரி, இப்ப நம்ம இந்த இதுக்கு வந்தோம்னா, இவர் இந்த தலைவால் வந்து உண்ணாவிரதம் இருந்தாரு. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வழியா வந்து ஒத்துக்கிட்டாரு. அவருடைய லாயர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிட்டாரு, இல்ல அவர் வந்து மத்திய அரசு மந்திரிகள் எல்லாம் சந்திச்சு, விவசாய மந்திரிகள் எல்லாம் சந்திச்சு நான் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ரெடியா தான் இருக்காரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சிவராஜ் சிங் சௌஹான் தான் இது விவசாய அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் எல்லாம். அவர் போய் பாருங்க, அவர் போய் டெல்லியில போய் அவங்கெல்லாம் பார்த்து பேசி எல்லாம் முடிச்சுட்டு ஓகே சுமூகமா இருந்த இந்த ரெண்டு லீடரும் மெயினா இந்த பந்தார் அதுக்கப்புறம் தலைவால், இந்த ரெண்டு லீடரும் திரும்பி வரும்போது பஞ்சாப் பார்டர் கிராஸ் பண்ணி பஞ்சாப் உள்ள நுழைஞ்ச உடனே பஞ்சாப் போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட சேர்ந்து பல லீடர்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. அது இதுக்கு நடுவுல இவங்க வந்து இந்த ஹரியானா சிஎம் வீட்டு வாசல்ல, சைனி வாசல் சீஃப் மினிஸ்டர் அவர் வீட்டு வாசல்ல போராட்டம் நடத்துறாங்களா அந்த விவசாயிகள்லாம். இது பாருங்க, இதான் வந்து கிளப்பி விடுறது அப்படிங்கிறது இதுதான். பின்னாடியில இருந்து அப்படியே ஒரு மாதிரி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இது நல்லாவே தெரியுது. ராகுல் காந்தி என்ன பண்ணிருக்காரு, இந்த முன்னாள் ரஸ்லிங் வீரர்கள் இருக்காங்களா, பஜ்ரங் பூனியா, அது ஒரு, அதுக்கப்புறம் அவருடைய ஒய்ஃப் ஓகே அது வந்து சங்கீதா போகத் அப்படின்வாங்க. இவங்க ரெண்டு பேரும் உடையும் சேர்ந்து அந்த போராட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு அதுல ஒரு ட்விட்டர்லாம் போட்டு ராகுல் காந்தியோட போட்டோலாம் எடுத்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து இந்த இந்திய நாட்டு மக்கள் அனைவருமே இந்த போராட்டம் போராட்டம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுதல். இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த பஜ்ரங் பூனியா வந்து வினேஷ் போகத்னு, இந்த சங்கீதா அவங்க எல்லாமே ஒரே ரிலேஷன் தான் அவங்கெல்லாம். வினேஷ் போகத் வந்து அவங்களுக்கு ஒலிம்பிக்ல வந்து வெயிட் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அவங்க வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த பஜ்ரங் பூனியா, வினேஷ் போகத், இந்த சங்கீதா போகத் இவங்க எல்லாரும் காங்கிரஸ் கட்சியில சேர்ந்துட்டு அங்க வந்து ஹரியானா எலெக்ஷன் போது அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க. அப்ப கேம்பெயின் பண்ணும்போது, அதாவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது இதே பஜ்ரங் பூனியா வந்து ஜீப்புக்கு மேல போட்டிருக்கிற இந்திய நாட்டினுடைய மூவர்ண கொடி மீது நின்று கொண்டு ஆட்டம் ஆடினார் அவர். உடனே நீங்க கேட்கலாம், ஏன் சார் ஆக்ஷன் எடுக்கலன்னா? ஆக்ஷன் எங்கத்த எடுக்கிறது பாருங்களேன், இப்ப ஜட்ஜி பாருங்களேன், இப்படிதான். சரி, அது போட்டோம். எதுக்காக இங்க குறிப்பிடுறேன்னா, இவங்களுடைய கேரக்டர் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாட்டுக்கு எதிராக, அதுவும் வந்து பிஜேபி ஒழிச்சு கட்டணுங்கிற ஒரு ஏ எண்ணத்தோட இருப்பாங்க. சரி, இருந்துட்டு போட்டோம், அது ஏதோ அரசியல். நம்ம இப்ப இந்த விவசாய இதுக்கு வந்தோம்னா, சோ இந்த தலைவால், அதுக்கப்புறம் இந்த பந்தார், அவங்க எல்லாரையுமே ஸ்ராவன் சிங் பந்தார், இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி பஞ்சாப்ல இப்ப உள்ள வச்சுட்டாங்க. இதுக்கு முக்கியமா காரணம் வந்து யாரு வந்து இதை முன்னெடுத்து செஞ்சிருக்காங்கன்னாக்கா, நீங்கெல்லாம் ஆச்சரியப்படுவீங்க, பகவன் மான், பகவந்த் சிங் மான் வந்து பஞ்சாபினுடைய முதலமைச்சர் வந்து இதுல கடுமையான நடவடிக்கை. அவரு பயங்கர கோவத்துல இருந்திருக்காரு. நீங்க பாட்டுக்கு நானும் சொல்ற சொல்ல கேட்காம நீங்க பாட்டுக்கு கண்டினியூஸா வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கீங்க, பொது சொத்தை நாசமாக்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இனிமே ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் தான் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பயங்கர இதுல. அதை பத்தி சொல்லும் போது இன்னொரு ஃபார்மர் வந்து பல்பீர் சிங் ராஜேவால் அப்படிங்கிறார். இவர் இன்னொரு மிகப்பெரிய விவசாயிகள் தலைவர். அவர் சொல்றாரு, நான் வந்து நம்ம முதலமைச்சர் மான் வந்து இவ்வளவு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, என்ன தெரியல இவ்வளவு கோவத்துல இருக்காரு அப்படின்னாரு. ஆக மொத்தம் எல்லாரையும் அடிச்சு உதச்சி உள்ள தள்ளி போட்டுட்டாங்க. ஓகே, இப்பதாங்க நான் வந்து என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, எப்பவுமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அக்ரிகல்ச்சர், எஜுகேஷன் இதெல்லாம் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட், சென்ட்ரல் வந்து தலையிட முடியாது. ஆனால் கன்கரண்ட் லிஸ்ட்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எஜுகேஷன் மட்டும் அது டி இங்கே வந்து கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தான் அது அந்த லிஸ்ட்டில் போயிடுச்சு, சென்ட்ரல் லிஸ்ட்டுக்கு போயிடுச்சு. அப்புறம் கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும், அதை வச்சிருவோம். இப்போ விவசாய சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து சட்டங்கள்லாம் ஏற்ற முடியும். அது ஒரு சில சட்டங்கள் வந்து பரவலாக நாடு ஃபுல்லுக்கும் ஏற்ற முடியும். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சமயத்தில் சில சட்டங்களை இயற்றி அதை அமல்படுத்த முடியும். ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா விவசாய சட்டங்கள் எதுவுமே அதை இயற்றுறதோ அதை ஃபாலோ பண்ணுறதோ அதை வந்து மக்களிடையே செய்யறதோ அதை ஃபாலோ இதெல்லாமே வந்து மாநில அரசு சார்ந்தது தான். அதனால அதுல ஒண்ணுங்க. ஸோ இந்த விவசாய திருத்த சட்டங்கள் வந்தது இல்லையா, மூணு சட்டங்கள் வந்தது. அதை பத்தி நம்ம டீட்டெயில் போவேணாம். அது என்ன ஆயிடுச்சுன்னா அதுக்கு அகேன்ஸ்டா தான் முதல்ல போராட்டம் நடந்தது, அப்புறம் போராட்டம் நடந்தது. இப்ப திருப்பி இந்த போராட்டத்தையும் அதுதான் கை எடுத்துல செஞ்சிருக்காங்க. கரெக்டா? இது இருக்கட்டும். இந்த போராட்டத்துல வந்து என்ன பண்ணாங்க, கேஸ் போட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட் வந்து அப்கோர்ஸ் அவங்க போராட்டம் நடக்கும் போதே அந்த ரெட் ஃபோர்ட்ல மேலே ஏறி மூவர்ண கொடியை இறக்கிட்டு அப்புறம் மஞ்சளும் நீலமும் கலந்த ஒரு கொடியை ஏத்துன போதே வந்து முத மோடி வந்து அதை விட்ரா பண்ணிட்டாரு. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, மோடி வந்து கோழை, அவர் வந்து எதிர்த்து நின்று திராணி இல்லை அப்படி இப்படிலாம் பேசினாங்க. அப்பயே வந்து நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லுவேன், இல்லை அவர் வந்து ஒரு ஸ்டெப்பு பின்வாங்கி இருக்கிறது எதுக்காகனாக்கா பத்து அடி முன்னாடி பாயறதுக்கு தான், இது எப்படி வரும், இது பின்பக்கமா வேற பேக்டோர் வழியா வந்துரும் பாரு அப்படின்னு. அதுக்கு ஏத்த மாதிரி நாலஞ்சு பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்ல அது வந்துடுச்சு. ஓகே, அதுல குறிப்பா வந்து பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்ல தான் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆச்சரியகரமான தகவல். நான் போன வீடியோல நான் இதை சொன்ன போது வந்துருச்சா சார், அப்படி பின்பக்கமா வந்துருச்சா, அப்ப ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்கல்ல. இப்ப அது எந்த ஸ்டேட்ல குறிப்பா வந்திருக்கு அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். தமிழ்நாடு கவர்மெண்ட், அதாவது சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போன போது அந்த வந்து அந்த சட்டத்தை, விவசாய சட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கணும், சஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அதுக்குள்ள அவர் வாங்க வாபஸ் வாங்கிட்டாரு. மோடி வந்து நாங்க திருப்பி எடுத்துக்கிறோம், சட்டத்தை கொண்டு வர மாட்டோம்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. அப்ப வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, இப்ப இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அது மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. ஆஹா பாரு, சுப்ரீம் கோர்ட்டை இது இது தகாத செயல், சரியான பதிலடி, அந்த ஒன்றிய அரசுக்கு வந்து ஒரு அவமானம், அது மாதிரி மக்கள் மேல திணிக்க பார்த்தாங்க அப்படின்னு நிறைய ட்விட்டர்லாம் போட்டாரு. அதுக்கு அப்புறம் என்ன ஆயிருக்குங்கிறதா முக்கியமான இது. பேக்டோர் வழியா தமிழ்நாட்டிலே அது வந்திருக்கு. இப்ப என்ன சொல்லுவாங்க இவங்க அப்படின்னா, அல்ல அது வந்து அந்த விவசாய சட்டம் இல்ல, இது வந்து விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டினால கொடுக்கக்கூடிய முக்கியமான நலன்கள், அதனால நாங்க அதை அளவு. என்ன நலன்கள் பாருங்க, நான் சொல்ல பாருங்க. கான்ட்ராக்ட் ஃபார்மிங் மூணு லால முக்கியமான லா அது. கான்ட்ராக்ட் ஃபார்மிங் பெரிய பெரிய கம்பெனி, உங்ககிட்ட ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்கு, ஒரு கம்பெனி இருக்கு, அவங்க சொல்றாங்க. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நான், பெப்சி கம்பெனிக்கு நீங்க கொடுங்க, அவங்க வந்து லே சிப்ஸ் பண்றாங்கன்னு வச்சு ஒரு உதாரணம். அந்த லே சிப்ஸ் பண்ற கம்பெனிக்கு நீங்க கொடுத்துட்டீங்க பொட்டேட்டோ, அவங்க வந்து உங்களை வந்து உருளைக்கிழங்கு நீங்க விவசாயம் பண்ணுங்க, நாங்க அப்படியே கான்ட்ராக்ட் உங்களுக்கு வேண்டிய பணம் கணம் எல்லாம் கொடுத்துருவாங்க, அட்வான்ஸ் கொடுப்பாங்க, இப்போ நல்ல குவாலிட்டி எல்லாம் இருந்தால் அவங்களே எல்லாம் வந்து பார்ப்பாங்க, மேற்பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே அறுவடை பண்ணி நீங்க அவங்கள்ட்ட கொடுத்துடணும். இது கான்ட்ராக்ட் ஃபார்ம். சப்போஸ் இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கொண்டு போய் அதை மார்க்கெட்ல விற்கணும். எந்த மார்க்கெட்ல நீங்க விற்க முடியும்னா A P M C, agriculture produce marketing commission, அதுல வந்து பயங்கர ஊழல். அந்த ஊழல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப ஒரு வீடியோ பார்த்தேன் நான், அதாவது பஞ்சாப்ல இருக்கிற ஃபார்மர்ஸ் எல்லாருமே கிரெயின்ஸ் சொல்லக்கூடிய கோதுமை எல்லாம் ஒரு ட்ரக்ல ஏத்தி ரோடுல அப்படியே கொட்டிக்கிட்டே போறாங்க. அதுக்கு காரணம் கேட்டபோது அவங்க என்ன காரணம் சொன்னாங்கன்னா, எங்களுக்கு விளைச்சலுக்கான சரியான கோதுமைக்கான சரியான விலை கிடைக்கல, எல்லாம் வந்து நடுவுல வந்து இந்த வியாபாரிகளும் ஏஜென்ட்டுகளும் அவங்க தான் நடுவுல பூந்து சாப்பிட்றாங்க, இதுல அரசியல்வாதிகள் மேக்சிமம் சாப்பிட்றாங்க, எங்களுக்கு கிடைக்கிறது வந்து ரெண்டு ரூபாய்னா அவங்க வந்து இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க, எவ்வளவு கேவலமா இருக்கு, அதனாலதான் நாங்க இதை மாதிரி தூக்கி ரோட்ல கொட்டிட்டு போறோம்னு ஒரு வெறுப்பின் உச்சியில போய் அது மாதிரி சொன்னாங்க. இதை தான் இந்த ஏபிஎம்சில செய்வாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே கடன் கொடுத்து கந்து வட்டி மாதிரி நிறைய, ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து எந்நேரமும் பண தேவை இருக்கும். திடீர்னு பணம் தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரி கந்து வட்டிக்காரங்க தான் போவாங்க. அப்கோர்ஸ் அதுக்கும் நிறைய இப்போ வந்து பேங்க்ல, நேஷனலைஸ் பேங்க்ல எல்லாமே எல்லா பேங்க்லயுமே லோன்லாம் கொடுக்குறாங்க. பட் இன்னும் சில பேருக்கு பல புரிதல்கள் இல்லாம இருக்கு, சீக்கிரமா கிடைக்குது அப்படின்னு ஒண்ணு நகையை அடகு வச்சு லோன் வாங்குவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கந்து வட்டிக்காரங்க. அந்த கந்து வட்டிக்காரங்க யாரா இருப்பாங்கன்னா இந்த அக்ரிகல்ச்சரல் ஏஜென்ட்டா இருப்பாங்க. அதெல்லாம் வாங்கி வித்து கைமாத்தி விடுறது இருக்கு இல்லையா, அது வேலை பண்றவங்க. அவங்களே பணத்தை கொடுத்து அவங்க கடன் சுமையில வந்து கடைசியில அடிமாட்டு விலைக்கு அவங்க கிட்ட இருந்து பொருள் வாங்க. இதை தடுக்கிறதுக்காகத்தான் இந்த கான்ட்ராக்ட் ஃபார்மிங் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்து நேரடியா வந்து இன்னொரு இது என்னன்னா, தமிழ்நாட்டுல விளைவிக்கிற பொருள்களை வந்து நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஏபிஎம்சி மார்க்கெட்ல தான் விற்க முடியும். அதனால அதுக்கு பதிலா இந்த விவசாய சட்டத்தின் மூலமா பல வெளி மாநிலங்களுக்கு விற்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல இருந்து அரிசி இருக்கு, அது உத்தரப்பிரதேசல தேவைப்படுதுன்னா அங்க கொண்டு போய் விற்கலாம், நீங்க மகாராஷ்டிரால தேவைப்படுதுன்னா அங்க கொண்டு போய் விற்கலாம். இதை விட அங்க பெட்டர் விலை கிடைக்கும். நீங்க யாருக்கு வேணாலும் விற்கலாம். ஏபிஎம்சிக்கு தான் விற்கணுங்கிறது கட்டாயம் கிடையாதுங்கிறது தான். ஸோ இப்போ நம்ம இந்த கான்ட்ராக்ட் ஃபார்மிங் வருவோம். அதுக்கு வந்து ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. பட் அந்த சைட்டினுடைய நேமை நான் சொல்றேன், அதுல இருந்து எடுக்க முடியுமான்றது வேணா பாருங்க, நீங்களும் படிக்கலாம். At the rate invest India, அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாலேயே தமிழ்நாடு தான் முதல் மாநிலம் கான்ட்ராக்ட் ஃபார்மிங் கொடுக்கறதுக்கு அப்படின்னு, முதல் முதல் மாநிலம் அதை சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆக மொத்தம் விவசாய புதிய விவசாய சட்டங்கள் மறைமுகமாக உள்ள வந்தாச்சு, பேக்டோர் வழியா வந்தாச்சு, கான்ட்ராக்ட் ஃபார்மிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னாக்க, அந்த கம்பெனியினுடைய டைஅப், அதாவது அந்த விளைச்சல் ஆகக்கூடிய விவசாய பொருட்களை வந்து மதிப்பு கூடுதல். இப்போ வந்து டொமேட்டோ இது பண்ணுங்க, அதை வந்து கேச்சப்பா மாத்தி செஞ்சீங்கன்னாக்கா அதுக்கு வந்து பெட்டர் விலை கிடைக்கும் இல்லையா, வருமானம் நல்லா, இது இன்கம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி சில முன்னெடுப்புகள்லாம் தமிழ்நாடு தான் முதல்ல செஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, விவசாய சட்டத்தை எதிர்த்தாங்க, பின்ன எதுக்கு அதையே யூஸ் பண்றீங்க நீங்க பின்பக்கமா கொண்டு வந்து அப்படிங்கிற கேள்வி எழுது. இதுல இதுல முக்கியமா என்ன கவனிக்கணும்னாக்க, எந்த ஸ்டேட்டு சுப்ரீம் கோர்ட்ல எது வாதாடி அந்த சஸ்பெண்ட் பண்ணதுக்கு பாராட்டு தெரிவிச்சதோ அதே ஸ்டேட்டு தான் முத முதல்ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து அந்த சைட்டு பேர் நான் சொல்ல பாருங்க, discover more at bit dot ly stroke L L or I I நினைக்கிறாங்க, கேபிட்டல் ஐஐயா இருக்கும், dash Tamil Nadu at invest India இந்த சைட்டில் இது தமிழ்நாட்டில் எப்படி இதை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்கன்னு பூரா விவரமும் இருக்கு. நான் ஒன்றும் இல்லாததை சொல்லலை, இந்த சைட்ல எல்லா விவரமும் இருக்கு. சரியா? சரி, இது வந்து இப்போ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லையா? இது தாங்க வந்து இப்போ ஜிதின் பிரசாதா அப்படின்னு அவர் விவசாய ஸ்டேட் மினிஸ்டர், அவர் வந்து விவசாயிகள் எல்லாம் போய் சந்திச்சு அவங்களுக்கு எந்தெந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு பாரு. அவங்க கிட்ட எடுத்து சொல்லியிருக்காரு, இப்ப நீ கடன் சும்மா இல்லை, உன்னை வெளியில கொண்டு வரேன், நிறைய செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏபிஎம்சி தவிர மற்ற இடத்துல விற்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காரு. அருமையான ஒரு ஒர்க் செஞ்சிருக்காருன்னு மோடியே அவரை பாராட்டியிருக்காரு. விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல், நல்ல பணம் கிடைச்சிருக்கு, அதன் மூலமா மிகப்பெரிய வருமானம் இருக்கு, சந்தோஷமா. இதை பத்தி பேசும்போது இந்த விவசாயிகள் சங்கம்லாம் இருக்குங்க இல்லையா, அதுல ஒரு நல்ல ஒரு மிடில் லெவல் லீடர்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேர் வேணாம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்னுடைய பேங்க்ல வந்து என் முதல் முறையா இருபது லட்சம் ரூபாய் பார்த்தேன் அப்படிங்கிறார். என் வாழ்நாள்ல முதல் முறையா நான் இருபது லட்சம் ரூபாயை என் பேங்க் அக்கௌண்ட்ல பார்த்தேன் இந்த சட்டத்தினுடைய உதவியினால அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்பனா நீங்க பார்த்துக்கங்க, இத்தனை நாளா அந்த விவசாயிகளை கொள்ளையடிச்சு ஏமாத்தினது யாரு? சரி, இதெல்லாம் இருக்கு சார். இப்ப என்னாச்சு, எப்படி சார் இது எல்லாம்? அவர் அந்த ஜிதின் பிரசாத் அது மாதிரி சொல்லியிருக்காரு, பல வெளிநாடுகளுக்கு விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்யறதுக்கு உதவி செஞ்சிருக்காரு. இது மாதிரிலாம் பல விஷயங்களை பார்க்கலாம். இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், விவசாயிகள் அப்படிங்கிற போர்வையில ஒளிந்து கொண்டிருக்கிற பிரிவினைவாதிகளும் பயங்கரவாதிகளும் இப்ப வந்து அடக்கப்பட்டார்கள். அந்த சரியான தருணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படி அடக்கப்பட்டார்கள்? யூஎஸ் எய்டு இருக்குல்ல, அது மூலமா இந்த பல என்ஜிஓஸ், விவசாயிகள் சங்கம் அது இதுன்னு வந்து அவங்கள தூண்டி விட்டு போராட்டம் நடத்த வைக்கிறது, அராஜகம் பண்ண வைக்கிறது, கொடியையே அவமதிக்கிறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த யூஎஸ் எய்டு எல்லாம் கட் ஆஃப் ஆயிடுச்சு. என்ஜிஓஸ் எல்லாம் முடக்கப்பட்டன. பணம் தாங்க ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனை பிடிச்சின்னா தன்னால எல்லாம் அடங்கிடும்னு வாங்களா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க கனடால இந்த ஜஸ்டின் ட்ரூடோ வந்து அட்டூழியம் பண்ணார் இந்த இவங்களை வச்சுக்கிட்டு. இந்தியாவில இருக்கிற பஞ்சாப் மாநில பிரிவினைவாதிகள் அங்க கனடால இருக்கக்கூடியவங்களோட சேர்ந்து அவர் செஞ்ச அட்டூழியம், இந்த விவசாய போராட்டம் பல விதத்துல இது எல்லாமே இருந்தது. சரி, இதுல வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அடுத்தது ஒரு குற்றச்சாட்டு கூட வச்சாங்க. கனடா அதிபர் ட்ரூடோவே சொன்னாரு, நீங்க வந்து ஹர்தீப் சிங் நிஜாரை வந்து இந்தியாவின் உளவுத்துறை தான் இது பண்ணிட்டாங்க, எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு, குற்றம் சாட்டி இருந்தாரு. அதுக்கப்புறம் இவரை அரெஸ்ட் பண்ணணும், அவரை அரெஸ்ட் பண்ணணும், இந்தியா பொறுப்பு எடுத்துக்கணும்னு அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அப்படியே இப்போ இப்ப கடைசியில அவருடைய நிலைமை என்னாச்சு, அவர் ரிசைன் பண்ணிட்டு போயாச்சு, வேற ஒருத்தர் வந்துட்டார். ஓகே, அது இருக்கட்டும். ஸோ ஆக கனடால இருந்து கிடைக்கக்கூடிய முதல்ல வந்து யூஎஸ்எய்டு, அதுக்கப்புறம் என்ஜிஓ முடக்கம், அதுக்கப்புறம் இப்ப கனடால இருந்து கிடைக்கக்கூடிய ஆதரவு. இந்த கனடாவில இருந்து கிடைக்க கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இங்க எல்லாம் இருக்கு இல்லையா, அங்க வந்து இருக்கிறதுக்குலாம் இப்ப ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா அவங்க இன்னும் மோசமான ஒரு நிலைமைக்கு போயிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கஷ் பட்டேல் எஃப்பிஐ டைரக்டர்கள் அவரு சொல்லிட்டாரு, அவர் யாரை பார்த்து யாருக்கு வார்னிங் கொடுத்துருக்காருன்னு நீங்க பாத்தீங்கன்னா, கனடால ஜஸ்டின் ட்ரூடோக்கு ஆதரவா இருந்த ஒரு கட்சி, ஓகே, அதனுடைய தலைவர் வந்து ஜக்மீத் சிங் அப்படின்னு பேர் அவர். ஓகே, அவர் வந்து எம்பி, கனடால இருக்கிற பாராளுமன்றத்துல எம்பி இருக்கார். அவர் ஜஸ்டின் ட்ரூடோக்கு மிகப்பெரிய ஆதரவு அளித்தார். ஆதரவை விட்ரா பண்ணார். அதனாலதான் விழுந்துச்சு ஜஸ்டின் ட்ரூடோ. மக்களும் ஆனா கூச்சல் குழப்பம் பண்ணி இவரை வெளியில தள்ளையே அப்படியே தள்ளியே விட்டுட்டாங்க. சரி, இப்ப அந்த இவர் வந்து அவருக்கு வந்து அமெரிக்காவின் F B I director Kash Patel severe warning கொடுத்திருக்காரு. ஒரு விதமான செக்யூரிட்டியும் உனக்கு கிடையாது, இங்க வந்தாக்க பண்றதெல்லாம் அராஜகம், பண்றதெல்லாம் தவறு, நிறுத்து அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்க பாத்தீங்கன்னாக்கா இது இது மாதிரி ஒரு இந்த மாதிரி பல கார்னர்ல இருந்து பல திசைகளில இருந்து இந்த பிரிவினைவாதிகளுக்கும் இந்த விவசாய போராட்டம்ங்கிற போர்வேல ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கும் கிடைத்து வந்த ஆதரவு, பணம் எல்லாம் முடக்கப்பட்டு ஆச்சுங்களா. இதை வந்து ஒரு சரியான தருணமா எடுத்து பஞ்சாப் போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல வந்து பேரிகேட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் அவங்களெல்லாம் லத்தி சார்ஜ் பண்ணி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாப் ஹரியா டெல்லியிலேருந்து ஹரியானா வந்து பஞ்சாப் பார்டர் வந்த உடனே அவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. தவிர அவங்களுடைய டென்ட் எல்லாம், அந்த டென்ட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் ஏசி டென்ட், லக்ஸுரி வாழ்க்கை அவங்களாம். இவங்கெல்லாம் விவசாயிகளா இல்ல வந்து கொள்ளக்காரங்களாங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்த ஒரு சுச்சுவேஷன்ல இவங்க எல்லாத்தையும் ஒரு மாதிரி டென்ட் இல்லாம புல்டோசர் வச்சு உடச்சி எழுதி இது பண்ணி. ஸோ நான் போன வீடியோல ஜஸ்ட் ஒரு செய்தியாக தான் அதை சொன்னேன், ஒரே ஒரு வார்த்தை, ஒரு சென்டென்ஸாக தான் சொன்னேன். விவசாய சட்டங்கள் வந்து விவசாயிகளுக்கு, அந்த புதிய விவசாயம் நல்லது, அது மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு விவசாயியும் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க பாருங்களேன், இப்ப வந்து முன்னாடி இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒரு விவசாய தலைவர் டெல்லியில போய் அவமானமாலாம் நடந்துகிட்டாரு அவரு. அந்த மாதிரிலாம் இப்ப ஏதாவது ஒரு பேச்சு மூச்சு இருக்குங்களா அவரை பத்தி? யோசிச்சு பாருங்க. டெல்லி போனார், இங்கேருந்து ஒரு ஐம்பது பேர் ஆறு நூறு பேரை கூட்டிக்கிட்டு அங்க போய் கேவலமா நடந்துகிட்டாரு அவரு. எல்லாரும் பார்த்து சிரிச்சாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை இருக்கு? ஏதாவது செய்யறாரா? எல்லாம் அடக்கப்பட்டது. அடக்கப்பட்டது எப்படி அப்படின்னாக்க, உடனே போலீஸை வச்சு இதை பத்தி இல்லை, பாருப்பா இதான் உனக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான நல்ல வருமானம், நீ ஃபாலோ பண்ணனா உனக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. அந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ணி தான் பல விவசாயிகள் இன்னைக்கு மாறி வந்திருக்காங்க. இனிமே இந்த விவசாய போராட்டம்லாம் நடக்கும் அப்படிங்கிற எண்ணமே இனிமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா ஸ்ட்ரா இங்க பாருங்க, அதான் சரியான தருணத்துக்கு வெயிட் பண்ணி ஒரு வழியா அந்த பஞ்சாப் விவசாயிகளை வந்து ஒடுக்கப்பட்டனர். இந்த போராட்டங்கிறட்டெல்லாம் இனிமேல் நடக்காத அளவுக்கு பார்த்து பார்த்து கொள்ளப்பட்டது. இதுதான் சரியான தே- நேரம், சரியான நடவடிக்கை, அதுக்கப்புறம் சரியான லீடர்ஷிப்பு கொடுத்த டைரக்ஷன். பிரிவினைவாதிகளும் பயங்கரவாதிகளும் அவங்கள தூண்டி விட்டவங்களும் இங்க இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸாமும் அதுல இருக்காங்க, கண்டிப்பா இருக்காங்க. அதே மாதிரி டீப் ஸ்டேட்டு, சிஐஏ, ஐஎஸ்ஐ இவங்களெல்லாம் தூண்டி விட்டாங்க. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க இந்த விவசாய இதுல அப்படின்னாக்க, அவங்க பண்ற அட்டுழியம், அதாவது மேக்சிமம் அட்டுழியம் பண்ணாங்க. அப்ப என்ன பண்ணாங்க எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, மத்திய அரசுக்கு கோபம் வந்து அடிச்சு உதைக்கிறதோட இல்லாம துப்பாக்கி சூடு வரைக்கும் நடத்தக்கூடிய அளவுக்கு அராஜகம் பண்ணாங்க அவங்க. பாரு, செஞ்சு பாரு, எங்க மேல துப்பாக்கி சூடு நடத்தி பாரு. என்ன அப்படின்னா ஒரு நூறு நூத்தம்பது பேர் இறந்து போனாக்க அதை வச்சு வியாபாரம், அரசியல் வியாபாரம், அது தடுக்கப்பட்டது. அதுக்கு தான் நான் சொன்னது குயுக்தி வேணும். வெறும் வந்து இப்போ அரசியல்ல வந்து ஆட்சியில இருந்து அரசியல் பண்றது மட்டும் போராது, எந்த நேரத்துல எப்படி செய்யணும்னு மிகப்பெரிய போராட்டம் இந்தியால தடுக்கப்பட்டது. அது எதனாலன்னா மத்திய அரசு நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நான் பொறுமையா பார்த்துக்கிட்டு தான் இருக்க போறேன், எதையும் நான் முன்னெடுக்க மாட்டேன், மக்களா உங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. ஹரியானால மக்களா தண்டனை கொடுத்தாங்க. அது மாதிரிதான் அபரிமிதமான வெற்றி வந்தது. அது மாதிரிதான். ஸோ இப்ப கடைசியில பாருங்க, bhagwant maan ஏன் இந்த மாதிரி திடீர்னு செஞ்சிட்டாரு அப்படின்னா, அவரு கொஞ்சம் கொஞ்சமா இந்த அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி பார்ட்டி தான் பஞ்சாப்ல, அதனுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பகவந்த் மானுக்கு தெரிய வந்துருச்சு. இன்னைக்கு தேதியில அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து உங்களையும் என்னையும் மாதிரி தான். அவர் வந்து எப்படியாவது வந்து ஒரு அரசாங்க பதவியில இருந்துடணும் அப்படின்னு பாக்குறாரு. எதனால அப்படின்னா, அவர் முதலமைச்சரா இருந்து எம்எல்ஏவா இருந்த வரைக்கும் அவர் மேல போடப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், அதாவது அந்த மதுபானம் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கு, அது என்னைக்கு வெளியே வரப்போதோ எப்படி வரப்போதோ தெரியாது, அது பார்க்கலாம் எல்லாம். ஸோ அங்க போடப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு வந்து இனிமே அவர் கோர்ட்ல வந்து தன்னுடைய சொந்த பணத்துல இருந்து கேஸ் நடத்தி ஆகணும். அரசாங்க பணத்தை நடத்திக்கிட்டு இருந்தாரு அவரு. அபிஷேக் மனு சிங்விக்கெல்லாம் டெல்லி அரசு வந்து அவருக்கு சம்பளம் கொடு ஃபீஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அபிஷேக் மனு சிங் இவருடைய கேஸை எடுத்து போராடுறது. இப்ப இனிமே அவர் தான் சொந்த பணத்தை தான், ஏன்னா அவர் உங்களையும் என்னையும் மாதிரி ஒரு சாதாரண ஒரு கட்சிக்கு தலைவர், ஆனா உன்னையும் உங்களையும் என்னையும் போல ஒரு சாதாரண மனிதர் தான். ஒன்றும் அவருக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஸோ அதனால அவர் சொந்த பணத்தை, அதனால அவர் என்ன பண்றாருன்னா, அவர் அதான் பாருங்க ஒரு குரூக்கட் மைண்ட் அப்படிங்கிறது இதுதான். அவர் நைஸா என்ன பண்றாரு அப்படின்னா, பஞ்சாப்ல இருக்கிற எம்எல்ஏக்களை கிளப்பி விட்டுருக்காரு, நல்லா அப்படியே தூண்டி விட்டுட்டு இருக்காரு. என்ன பண்றேன்னா, எனக்கு ஆதரவு கொடு, பஞ்சாப் சீஃப் மினிஸ்டர் இப்ப இருக்கக்கூடிய பகவந்த் மானுக்கு எதிரா நீங்க செயல்படுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க, நான் சீஃப் மினிஸ்டர் வந்து அங்க என்ன உடனே அதெல்லாம் செட்டிங்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த செட்டிங் ஆயிடும். அதை வந்து உணர்ந்துட்டாரு இந்த bhagwant maan. அவர் உடனே என்ன பண்ணாரு, இதை இந்த மாதிரி சுச்சுவேஷனா இப்ப இது ஒண்ணு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு பார்த்தாரு, அது முடியல. அதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாரு, அமித்ஷா வந்து பகவந்த் மானை கூட்டாரு, எல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வேற உளவுத்துறை தான் வந்து ரிப்போர்ட், ஜாக்கிரதையா இரு, உன் பதவி போயிடும், உன்னை எம்எல்ஏ இருந்தா கூட தூக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவருக்கு சொல்லி எல்லாம் செஞ்ச உடனே அவர் வந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாரு. சுதாரிச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு, பிஜேபி கிட்ட பணம் வேற வேணும், ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துறதுக்கு ஏதாவது முறுக்கிக்க முடியுமா, அதனால வந்து நியாயமான கோரிக்கைகள்லாம் இருந்தன, அதை கொடு கொடுக்க போறாங்க. இப்ப ஜம்மு காஷ்மீர்ல ஒமர் அப்துல்லா என்ன சொல்றாரு, மத்திய அரசோட அரசோட நான் வந்து முறுக்கிக்கிட்டேன்னா என்ன என்ன நலத்திட்டங்களை செய்ய முடியும் என்னால அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி இவரும் வந்து மாறிட்டாரு. அது மாறினதோட இல்லாம இன்னொன்னு என்ன பண்ணாருன்னா, இப்ப வந்து முதலமைச்சர் பதவி தனக்கு கிடைக்காதுன்னு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, எப்படி வந்து இந்த மத்தியில யூபிஏ கவர்மெண்ட் இருந்ததுங்களா, மன்மோகன் சிங் பிரதம மந்திரி, அப்ப வந்து நேஷனல் அட்வைசரி கவுன்சில் என்ஏசின்னு வச்சிருந்தாங்க. அதுக்கு தலைமை பொறுப்பாக யார் இருந்தாங்கன்னா சோனியா காந்தி அவர்கள் இருந்தாங்க. அதாவது அவரை வந்து அந்த பொசிஷன்ல வச்சு சூப்பர் பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க. மன்மோகன் சிங் இங்க அவங்களுக்கு மேல சூப்பர் பிரைம் மினிஸ்டரா அந்த சோனியா காந்தி அவர்கள் இருந்தாங்க. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அது மாதிரி பஞ்சாப் கவர்மெண்ட்ல ஒரு என்ஏசி மாதிரி வச்சு என்ன அதுக்கு கன்வீனரா போடு, சேர்பர் சேர்மனா போடு, நான் உனக்கு மேல இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. இப்ப அதுவும் ஒத்து வரல எல்லாத்தையும். இதெல்லாம் வச்சு தான் அவர் என்ன பண்ணிட்டாரு, இனிமே வந்து இந்த ஆம் ஆத்மினால தூண்டிவிடப்பட்ட விவசாயிகள் போராட்டத்தை ஒரு வழியா ஒழிச்சு கட்டணும்னு தான் பகவந்த் மான் வந்து இந்த மாதிரி சீரியஸா ஆக்ஷன் எடுத்து. எல்லாம் எங்கேருந்து வந்திருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் நினைக்கிறீங்க, அட்வைஸ் எங்கேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க, உங்க யூகத்துக்கே நான் விட்டுடுறேன். ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலால இனிமே திரும்பி மீளவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு கேஸ்ல மாதிரி இந்த சத்யேந்திர ஜெயின் இருக்காரு, அவருக்கு வந்து பிரசிடென்ட் திரௌபதி முர்மு மேடம் வந்து கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அது என்ன கேஸுனாக்கா, இந்த ஸ்கூல்ல வந்து எல்லாம் அதாவது ஸ்மார்ட் ஸ்கூல் சொல்லிட்டு அதுல ஒரு பல ஆயிரக்கணக்கான கோடியில வந்து ஊழல்ல மாட்டிட்டு இருக்காரு அந்த சத்யேந்திர ஜெயின். ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ இதான் முக்கியமான விஷயங்கள். இதனாலதான் சரியான நேரம் சரியான நடவடிக்கை அப்படிங்கிறது தெரிய வருது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.